ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, அஞ்சாம் பாவகம், நம்ம குழந்தைகளை பற்றினது. எப்பேற்பட்ட நபர்களாக இருந்தாலும் அவங்களோட குழந்தைகளோட ஃப்யூச்சரை பற்றின கவலை, அவங்களோட குழந்தைகளோட ஃப்யூச்சரை பற்றின பயம் என்றைக்குமே இருக்கும். நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைங்க படக்கூடாது, நான் பார்த்த சங்கடங்களை என் குழந்தைங்க பார்க்கக்கூடாது அப்படிங்கிற அந்த வரி எப்பேற்பட்ட கல் நெஞ்சக்கார பேரண்ட்ஸாக இருந்தாலும் வந்துருமா வராதா? ஆஸ் ஏ ஹஸ்பண்டு ஒரு நபர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவராக இருக்கலாம், ஆஸ் ஏ ஒய்ஃப் ஒரு நபர் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்களா இருக்கலாம், as a daughter or as a son அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்களா இருக்கலாம். ஆனால் தன் குழந்தை அப்படின்னு வரும்போது எப்பேற்பட்டவங்களுக்கும் ஒரு ஜர்க் வந்துடும், ஒரு ஆட்டம் கண்டுரும். ஸோ அந்த பாவம் எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளாகவே அமைதா, எல்லாருக்குமே அது பேலன்ஸ் பண்ணுறக்கூடிய விஷயமாக இருக்கா அப்படின்னா முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். சிம்மம் is a ராசி which is never can be taken for granted. அப்போ அதனால தான் குழந்தைங்க எப்பவுமே பெரியவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, குழந்தைங்க பெற்றவங்ககிட்டயே தன்னோட கெத்தை மெயின்டைன் பண்ணுறது. ஏன்னா சிம்மம் is maintaining that கெத்து. குழந்தைங்க பேரண்ட்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, பேரண்ட்ஸை எப்படி தன் கண்ட்ரோலுக்குள்ளே வைக்கிறது, பேரண்ட்ஸ் எப்படி அவங்க கமாண்ட் பண்ணுறதுங்கிறத குழந்தையிலேருந்தே கற்றுக்கிட்டு வருவாங்க. அதெல்லாம் சிம்மத்தோடைய பேசிக் குவாலிட்டி. ஏன்னா காலபுருஷோட ஒரிஜினல் அஞ்சாம் பாவமான குழந்தையை சுட்டி காட்டக்கூடிய ராசி சிம்மம், அதோட அதிபதி சூரியன். சில பெரியவங்கெல்லாம் சந்தோஷமா குழந்தைங்க சொல்றதை கேட்பாங்க. நீ நில்லு, நீ உட்காரு, நீ வராத, நீ போ, நீ கொடுக்காத, நீ கொடு அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து அப்படியே சொன்னதெல்லாம் தலையாட்டி தலையாட்டிட்டு செய்வாங்க. முதல்ல எனக்கு நல்ல குழந்தைங்க பிறக்கணும், என் குழந்தைங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும், என் குழந்தைங்க எல்லா விதங்களையும் ரொம்ப பிளஸ்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு நபர், ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ கேட்கறதுக்கு முன்னால உங்க அப்பாவுடைய அப்பா எப்படி வாழ்ந்தாரு அப்படிங்கிறத யோசிச்சு பார்த்துக்கோங்க. உங்க தகப்பனாருடைய தகப்பனார் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அந்த குழந்தைக்கு கிடைச்சிடும். அப்பாவோட தாத்தா, அப்பாவோட அப்பா, அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் உங்களோட தாத்தாவுடைய குணாதிசயம் குழந்தைகிட்ட இருக்கும். எனிதிங் பிளஸ் ஆர் மைனஸ், கொஞ்சம் டிகிரி கூட குறைச்சல் இருக்கும் ஆஸ் பர் இண்டிவிஜுவல் கர்மா. ரெண்டாவது, ஒரு ஆணோ ஒரு ஆணுடைய குடும்பமோ குழந்தையை கொடுக்கக்கூடிய அந்த கிரியேட்டரான அந்த மதர், நீங்க விந்து அந்த பெண்ணோட உடம்புல செலுத்தும் போதாகட்டும், அந்த விந்து கருமுட்டையோட சேர்ந்து கருவாக தரிக்கும் காலத்தில் ஆகட்டும், அவங்க கர்ப்பவதியாக இருந்த காலத்தில் ஆகட்டும், என்ன மாதிரியான எமோஷன்ஸை நீங்க கிரியேட் பண்ணிருக்கீங்க அவங்கள சுற்றி, அவங்க என்ன மாதிரியான எமோஷன்ஸ்குள்ள அவங்க இருக்காங்க, தான் பெத்த வீட்டிலையும் தான் புகுந்த வீட்டிலையும் என்ன மாதிரியான எமோஷன்ஸ் அவங்க எதிர்கொள்றாங்களோ, சுகம் துக்கங்களை எதிர்கொள்றாங்களோ, அது எல்லாமே அந்த குழந்தைக்கு போய் டிஃபால்ட்டாகவே ஷேர் ஆயிரும். டிஎன்ஏ வேறு எப்படி ஷேர் ஆகும்?
நீங்கள் உங்கள் மனைவி எப்படி ட்ரீட் பண்ணுறீங்க, ஒரு மாமனார் அந்த மகளை எப்படி, அந்த பெண்ணை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, ஒரு மாமியார் அந்த பெண்ணை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, ஒரு அம்மா அந்த பெண்ணை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, ஒரு அப்பா அந்த பெண்ணை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, அந்த பெண்ணை சுற்றி இருக்கிற என்வரன்மெண்ட் என்ன, இது எல்லாமே அந்த கர்ப்பவதியை இம்பேக்ட் பண்ணும். அந்த இம்பேக்டோட தான் அந்த குழந்தை பிறக்கும். எங்க வளகாப்புல கையில வளையல் போட்டால் வளையல் சத்திக்கு குழந்தை சிரிக்குதுன்னு சொல்லி தானே அந்த பெரியவங்க சும்மா எதையுமே சொல்லலை. இல்லை, இந்த ஒரு வளையல் சத்தம் குழந்தைக்கு கேட்குது, குழந்தைக்கு கம்யூனிகேட் ஆகுது, குழந்தை ஹாப்பி ஆகுது. சின்னதுலேருந்தே வளையல் சத்தம் கூட குழந்தைக்கு கேட்குது. அபிமன்யு தாய் வயிற்றுல இருக்கும் போதே சக்கரத்தை உடைச்சிட்டு உள்ள போற அளவுக்கு ஞானம் பெற்றிருக்காப்ல. சக்கர வியூகத்தை உடைச்சிட்டு போறது அசாதாரணமான காரியம். ஆனா வயிற்றுல இருக்கிற அபிமன்யு அதை கத்துக்கிட்டு உள்ள போற அளவுக்கு நாலேஜை கெயின் பண்ணியிருக்காப்ல. கடைசி நிமிஷத்துல அபிமன்யு உம்மு கொட்டுனால அதை அதோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த விஷயத்தை ஷேர் பண்ண வேண்டாம், என்னடா உம்மு கொட்டுறது வயிற்றுல இருந்து குழந்தை கேட்கறான்னு சொல்லி தான் ஸ்டாப் பண்ணாங்க. அதனால தான் உள்ள போனது வெளியே வர தெரியல. ஸோ அந்த அளவுக்கு உள்ளுக்குற குழந்தைக்கு ஆற்றல் அதிகம். அதனால தான் குழந்தைங்க 5 வயசு வரைக்கும் ஜீனியஸ். அவ்வளோ கிராஸ்பிங் பவர் இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா வெளியில இருக்கிற எந்த விஷயமும் அவங்கள அவ்வளோ சீக்கிரம் அந்த எமோஷனல் இம்பேலன்ஸுக்குள்ள அவங்க போறதில்ல. எல்லாத்தையுமே ரிசீவ் மட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. ப்ராசஸ் பண்றது எப்போ வெளியே வந்தப்புறம் ஒரு 5-6 வயசு கழிச்சு தான் ப்ராசஸ் ஆரம்பிப்பாங்க. குழந்தைங்க வந்து முதல்ல ரிசீவிங் ஏரியால தான் இருப்பாங்க. அப்ப என்ன மாதிரியான ஒரு எமோஷன்ஸை ஒரு ஆண் மனைவிக்கு, ஒரு மாமியார் மருமகளுக்கு, ஒரு மாமனார் மருமகளுக்கு, ஒரு அம்மா தன்னோட மகளுக்கு, ஒரு அப்பா தன்னுடைய மகளுக்கு கொடுக்குறாங்களோ அதுதான் உங்க வம்சத்தோட விளக்காக, குத்து விளக்காக, வாரிசாக வெளியே வருது. அங்க இப்ப நம்ம தெரிஞ்சோ தெரியாமல சேதாரத்தெல்லாம் ஏற்படுத்திட்டு அவங்களுக்கு எல்லா மன உளைச்சலையும் எல்லா எமோஷனல் டார்ச்சரையும் எமோஷனல் ப்ரெஷரையும் போட்டுட்டு குழந்தை மட்டும் எனக்கு அப்படியே லட்டு மாதிரி வரணும், அந்த குழந்தை மட்டும் அப்படியே தேவதை மாதிரி வளரணும், இளவரசன் மாதிரி இளவரசி மாதிரி வளரணும், எல்லா சுகம் சௌரியங்களும் கிடைக்கும்னா நீங்க அந்த பெண்ணுக்கு என்னெல்லாம் கொடுத்தீங்களோ அதெல்லாம் அந்த குழந்தை வெளிப்படுத்திடும். இம்மியல கூட மாறாது. அன்னைக்கு ஹோமியோபதி டாக்டர் மோகன்குமார் தியாகராஜன் வந்திருந்தார் சேலத்திலிருந்து. அவங்க வந்து எப்பவுமே ஹோமியோபதியில் வந்து எமோஷன்ஸுக்கு மெடிசன்ஸ் எடுப்பாங்க. உடல் நோய்களுக்கு மெடிசன்ஸ், உடம்புல வர சிம்டம்ஸ்க்கு அவங்க மெடிசன்ஸ் எடுக்க மாட்டாங்க. Bach homeo deals with emotions and thoughts. அப்போ ஒரு எக்ஸாம்பிள் அவங்க சொன்னார். நான் சீக்கிரமே அவரை பற்றின ஒரு சில இன்ட்ரடக்ஷன் அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். என் கிளைண்ட்ஸுக்கு ஆல்ரெடி தெரியும். எந்த குழந்தை இருட்டை பார்த்து பயப்படும் அப்படின்னு கேட்டார். லாஸ்ட் வீக் டிஸ்கஷன் வச்சுருந்தோம். ஆஸ்ட்ராலஜியும் ஹோமியோபதியும் எந்த அளவுக்கு ஒன்னோட ஒன்று நிறைய விஷயங்கள் மீட் ஆகுதே அப்படிங்கிறனால தான் அடிக்கடி இதை பற்றி பேசுவோம். அப்போ எந்த குழந்தைங்க இருட்டில் பயப்படும் அப்படின்னா, எந்த பெண் காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்களோ, அந்த பெண்ணுக்கு வீட்டை எதிர்த்து அந்த பெண்ணோட குழந்தைங்க தான் இருட்டை பார்த்து பயப்படுவாங்க, லோன்லினஸை பார்த்து பயப்படுவாங்க, தனியாக ட்ராவல் பண்ணுறதை பார்த்து பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த பெண் தன்னோட சேஃபான தன்னோட அப்பாவையும் தன்னோட அம்மாவையும் தன்னோட வீட்டையும் தன்னோட கூட பிறந்தவங்களையும் உறவினர்களையும் விட்டுட்டு முன்பின் தெரியாத ஒரு ஆணோட கல்யாணம் கூட பண்ணிக்காம வெளியே கிளம்பும்போது அவங்க லைஃப் வந்து ஒரு கேள்விக்குறியாவே இருக்கும். இவன் நிஜமாவே ஒரு நல்லவன் தானா, இவன் நம்மளை காப்பாற்றுவானா, இவன் நம்மளை பார்த்துக்குவானா, திடீர்னு நைட்டு தூங்கிட்டு காலையில் எழுந்திரிச்சா இல்லாமல் போயிடுவானா, இல்லை குழந்தைய கொடுத்துட்டு காணாமல் போயிடுவானா, நிஜமா சம்பாதிச்சு நம்மளுக்கு சோறு போடுற அளவுக்கு இந்த ஆண் தகுதி பெற்றவனா, இந்த மாதிரி 1000 கேள்விக்குறிகள் அந்த குழந்தை அந்த பெண்ணோட மனசுல இருக்கும். அந்த கேள்விக்குறியோட தான் அந்த பெண் வந்து அந்த ஆண் கூட வாழ்க்கையை நடத்தியிருப்பாங்க. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு ஒரு ஃபேஸ் தான் தெரியும், கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அடுத்த ஃபேஸ் தெரியும். அந்த ஃபேஸ் தெரியாதுங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ அத்தனை கேள்விக்குறிகளோட பிறக்கும்போது அந்த குழந்தையும் அதே மாதிரியான நிறைய கொஸ்டின்ஸோட பிறக்கும், அந்த பயத்தோடயே பிறக்கும். அந்த பயத்தை அந்த குழந்தைக்கு ரிசீவ் பண்ணிடுறாங்கன்னு சொல்றாரு. ஸோ அப்போ எங்கேருந்து அந்த இம்பாக்ட் ஆரம்பிக்குன்னு பாருங்க. அந்த கன்சீவ் கூட ஆகலை, அவங்க லவ் மேரேஜ் பண்ணி எல்லாத்தையும் எதிர்த்துட்டு பிறக்கிற பெண் குழந்தைங்க, அந்த பெண்ணுக்கு பிறக்கிற குழந்தைங்க அந்த அளவுக்கு பயமுள்ளவங்களா இருப்பாங்களாம், பயந்த சுபாவம் உள்ளவங்களா, இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணுவாங்களாம். அப்போ நம்ம கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் பேசுறோம். ஸோ உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க ஒரு ஆசைப்படுறீங்களோ, நீங்க உங்களோட டிசைர்ஸ் இருக்கோ, உங்க வீட்டில் ஒரு பேரனோ பேத்தியோ வந்தா எப்படி இருக்கணும் நீங்க ஆசைப்படுறீங்களோ, அதையெல்லாம் கிரியேட்டரான அந்த மதருக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த மதரால் அந்த மாதிரி ஒரு குழந்தைய உங்களுக்கு தர முடியும். 5 அப்படிங்கிறது பூர்வ ஜென்மத்துல செஞ்ச புண்ணியமும் பாவமும். பூர்வ புண்ணியஸ்தானம், அது பூர்வ புண்ணியஸ்தானம் சொன்னால பூர்வத்துல புண்ணியம், அது மட்டும் பாக்கியஸ்தானம் தான். 9 தான் அந்த மாதிரியான புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. 5 அப்படிங்கிறது போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் பாவம் ரெண்டுமே ஆன்சஸ்டர்ஸோட அத்தனை கர்மா வாங்க ஒரு ஏன்னா மக நட்சத்திரம் சிம்மத்தில் இருக்கு. அந்த நட்சத்திரம் அங்க இருக்கிற நம்ம முன்னோர்களோட பலம் பிளஸ் பலவீனம் எல்லாமே அந்த குழந்தையும் கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு வந்திருப்பாங்கிறத மறக்கக்கூடாது. So whatever you wanted to see in your child, you need to give to the mother. அதை தான் நான் அல்டிமேட்டாக அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒய்ஃப் அந்த டார்ச்சர் பண்ணிட்டு, மருமகள் அந்த அளவுக்கு எமோஷனலாக டார்ச்சர் பண்ணிட்டு, ஃபினான்ஷியலி சங்கடப்படுத்திட்டு, அவங்களுக்கு உடல் ரீதியாகவும் நிறைய அசதியை கொடுத்துட்டு, ஒரு எமோஷனல் இன்செக்யூரிட்டி கொடுத்துட்டு, அந்த குழந்தை மட்டும் நல்லா இருக்கணும், பேரை இப்படி இருக்கணும், பேத்தி இப்படி இருக்கணும், இப்போ குழந்தை பையன் இப்படி இருக்கணும், பொண்ணு இப்படி இருக்கணும்னு ஜாதகம் பார்க்கறதுல பிரயோஜனம் இல்லை. ஆண்களோட குடும்பம், அம்மா அப்பா இவங்கெல்லாம் அந்த பொண்ணை எப்படி பார்த்துக்கிறாங்கன்னு அதை பற்றி மட்டுமே நம்ம பேசிட்டு இருந்தோம்னா, அந்த பெண் ஒரு கிரியேட்டராக போகக்கூடிய தகுதி பெற்ற அந்த பெண் தன்னை எப்படி ஹாப்பியாக வச்சுக்கிறாங்க, தன்னை எப்படி கேர் பண்ணுறாங்க, self value, self respect, self appreciation கொடுத்துக்கிறாங்களா, self recognition அவங்களுக்கு கொடுத்துக்கிறாங்களா, இல்லை மற்றவங்களோட வேலிடேஷனை எதிர்பார்த்துட்டு இருக்காங்களா? ஸோ இது எல்லாமே அந்த குழந்தைக்கு போய் சென்றடையுங்கிறத மறந்துடக்கூடாது. நம்ம இவங்களால தான் எனக்கு மன உளைச்சல், அவங்களால தான் மன உளைச்சல், எனக்கு இவங்க பணத்தை பற்றி பிரச்சனை ப்ரெஷர் போட்டாங்க. பக்கத்தில் இடியே விழுந்தாலும் அந்த இடி விழுந்த இடத்துலேருந்து நீங்கள் தள்ளி போய் உட்காந்துக்கணும். Because நமக்கு நம்ம மட்டும் இல்லை, நமக்கு இன்னொரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நம்ம ஒரு அடுத்த சந்ததியை உருவாக்குறோம். We are going to create another life. அந்த லைஃப்பை எப்படி பெஸ்ட்டாக கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு அம்மாவுக்கு முழு பொறுப்பு இருக்குது. அவங்க எல்லாத்தையும் மற்றவங்க மேலே பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு எஸ்கேப் பண்ணிட முடியாது. ஸோ அதுலேயும் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா லக்னாதிபதிக்கு தான் அஞ்சாம் பாவம், ஜாதகருக்கு முதல்ல குழந்தை, அதை மறந்துடவே கூடாது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை என்றைக்குமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. How you are keeping yourself occupied in a very positive way. நல்ல விஷயங்களை கேட்கறது, நல்ல விஷயங்களை பேசுறது, நல்ல விஷயங்களை ஃபீல் பண்ணுறது, நல்ல விஷயங்களை மட்டுமே உணர்றது. எதெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ அந்த நெகட்டிவ்லேருந்து உங்களை தள்ளி வச்சுக்கோங்க. கொஞ்சம் அந்த ஒரு ஒரு வருட காலங்கள், 2 வருட காலங்கள் சுயநலமாகவே இருந்துக்கோங்க. கடகமாகவே மாறி, கடகம் என்னைக்கும் தன்னலம், சுயநலம் சொல்ல வேணாம், தன்னலம். அந்த தன்னலத்தை முதல்ல பார்த்துக்கோங்க. தன்னலம்னு பார்க்குறது தனக்குள்ள இருக்கிற இன்னொரு நலனும் தான். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலே மற்றவங்களை ப்ளேம் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. அவ்வளோதான். இந்த விஷயத்தை கன்வே பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ நேரம் topic. So whatever you give to the female at home, the motherly figure at home, that will be your reproduction, the next generation. So இதை புரிஞ்சுக்கோங்க. அதற்கேற்ற ஒரு என்வாரன்மெண்ட்டை மனைவி அப்படிங்கிற தாயாக பிறந்த பெண்ணுக்கும், கல்யாணமான அந்த பெண்ணுக்கும், தாய்மையடைந்த பெண்ணுக்கும் தாய்ப்பால் ஊட்டும் போதே அந்த அம்மா சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் ஞானத்தையும் தான் ஊட்டணும். வலியையும் வேதனையும் வயித்தெரிச்சலையும் தாய்ப்பாலில் கொடுத்துடக்கூடாது. தாய்ப்பாலும் கடத்தும். Liquid always transfers energies. தாய்ப்பால் மூலமாகவும் எல்லாத்தையும் கடத்திடுவாங்க. ஸோ பீவேர், விழிச்சுக்கோங்க, முழிச்சுக்கோங்க. Thank you so much. Love you all. Astro Brinda again from Coimbatore.